எனக்கு வேணா, நீ
அதுக்கு தான் சொல்லிட்டு எப்ப பாரு பத்தல பார்க்க போறாங்க. உன்னால தாண்டி வந்து காலமா பேசுறானே இல்லையா?
உதவாங்க போறீங்க. டேய், படிக்க வந்திருக்கேன், எதுவும் அமைதியார்.
அவன் பல்ல பாருங்க சார் அவனுக்கு. மச்சான் உங்க ஆளாண்ட சொல்லு. எங்க ஆளு உங்ககிட்ட பேசுதா? உன் ஆளு என்கிட்ட பேசுறா?
அம்மா சாத்தி, இன்றைக்கு முதல் முதலாக உனக்கு திருக்குறள் சொல்லி தர போறமா.
சொல்லுங்க சார். நீங்க சொல்லி கொடுங்க சார்.
ரொம்ப 6 மாதத்துக்கு சீக்கிரம் முன்னுக்கு வந்துடுறேன் சார்.
முன்னுக்கு
சார் பச்சு முன்னுக்கு வந்துடுறேன் சார்.
ஏ வாழ்க்கையில் முன்னுக்கு வருவாங்க.
அதான் சார், இப்படி கைவாட்ட இப்படி வரும் சார் முன்னா.
பாவனை சரியில்லை, வரும் வரும். அம்மா சொல்றியாம்மா?
சொல்றேன் சார்.
ஏய் பாரு, குழந்தை ரொம்ப ஆர்வமா இருக்காங்க.
ஆமா சார், நான் தான் சார்.
நீ தான் ஸ்கூல் லீடர். குழந்தைக்கு திருக்குறள் ஏற்றியது யாரு சொல்லிட்டா?
நான் சொல்லித்தரேன் சார். பாப்பா
சொல்லுங்க அண்ணா.
ஐயோ ஐயோ மச்சான், உன்னை ஆனாலும் கூட்டிட்டாடா. சம் சம் பப்பு சமாடா.
பள்ளிக்கூடம் விட்டு வாத்தியார் போட்டான். அண்ணனா மாமனா நான் டீல் படிக்கிறேன், மாத்தா நீ மூடிக்கிட்டு உக்காரு. வாத்தியார் இருக்கிறதுனால அண்ணானு சிக்னல் கொடுக்குறா, எனக்கு தெரியாதா? கவனிடுறா. பாப்பா, திருக்குறளை எழுதியது யார் தெரியுமா?
சொல்லுங்க அண்ணா. யார் அண்ணா?
சாலமன் பாப்பையா
போடுறேன் பாரு. எருமா தீனிமா.
மொத்த தெரிஞ்சா சொல்லு, கம்முன்னு உக்காந்து.
சார். அவர் தான் டெய்லி டிவியில சொல்றா சார்.
ஏ தினம் ஒரு குறள் விளக்கு முறை சொல்வார், எழுதியவர் அவர் இல்ல.
அவர் இல்லையா?
இல்ல.
உன்னால தானே மானம் போகுது. தெரிஞ்சா சொல்லு, கம்முன்னு உக்காரான்டா.
ரஜா,
அசிங்கமா இல்லடா? லேடிஸ் முன்னாடிலாம் அசிங்கமா படுத்தாடா?
ரஜா, உனக்கு தெரியுமா?
என்ன சார்? சார் எல்லாம் தெரியும் சார் எனக்கு.
பரவாயில்லையே.
ஆ கேள்வி கேளுங்க சார்.
சரி சொல்லுமா, திருக்குறளை எழுதியவர் யார்?
பாலக்காட்டு குஞ்சுமணி.
தீனி எந்த வருஷம்?
தப்பு தப்பா பேசுறேன் சார்.
ஏ உங்க ஆள் என்கிட்ட பேசணும்னு சொல்லு.
அவங்ககிட்ட ஏன் பேசுறா?
ஏய், இவன் ஆளு இப்பதான் ஸ்கூலுக்கு வந்திருக்கிறான்
ஆமா நீ சொல்ற ராஜா, நீங்க யாரா சொல்ல? திருக்குறள் ஏற்றி யார் சொல்லுங்க? வெரி குட். நீ சொல்லு, எழுந்து சொல்லு, தைரியமா சொல்லு.
Stand up, stand up.
குழந்தைக்கு ஒரு கை தட்டுங்க, எவ்வளவு தைரியமா சொல்லிச்சு பாரு.
Stand up please.
திருக்குறளை எழுதியது யார்? தயவு செய்து என் கிளாஸ் சேராது சார். அது தேரா சார். அது ஆஹா தேராது சார்.
ஏய் என்ன அறிவு நுட்பமா இருந்தா,
கேட்ட உடனே சொல்லக்கூடாது, நம்ம கௌரவத்துக்கு ஆகுது.
ஏய் நல்ல நுட்பமான அறிவு இருந்தா தான் கேட்டு உடனே சொல்ல முடியும். தீனி நல்ல உன்ன மாதிரி தீமா இருந்தா சொல்ல முடியும். சரி அமைதியா இருங்க. அம்மா சொல்றியம்மா?
சொல்றேன் சார்.
அகர முதல எழுத்தெல்லாம்.
அகரம் சார், தட்டி எடுத்து சுத்துறா சார்.
ஏய் அமைதியார், நான் படிப்பு கவனிக்கிட்டா என்ன சுத்திட்டு இருக்குது?
அவ தட்டா நான் எடுத்து சுத்துறேன். என்ன சார், எல்லாம் எல்லாம் வேலை செய்யும் சார் எனக்கு.
சாப்பிடுமோ தட்டு கீழே.
ஏய், படிக்கும் போது விளையாடக்கூடாது முதல்ல, அது உனக்கு தெரியுமா?
சொல்றியப்பா?
சொல்றேன் சார்.
அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு.
அருமை அருமா. என்ன திருக்குறளுமா?
சொல்றேன் சார்.
கற்க கசடர
கற்க கசடற கற்பவை கற்றபின்
கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
நிற்க அதற்கு தக.
அருமை அருமைமா, சூப்பர்.
என்ன கச கசா கொச கொசான்னு
இந்த தீனி தீனி மாடு குழந்தை இன்னைக்கு தான் வந்து என்ன அழகா படிக்குது பாரு.
என்ன சார்? சார் பக்கத்தில் நிக்க வச்சு யாத்திரைக்கு அதுக்கு ஏறுது. எங்களை எவ்வளவு தொலைவு உட்கார வச்சா எங்க ஏறான்?
நிச்சயமா
ஏன் போட்டு நவுத்துக்கா? சார் நீ ரொம்ப துரோகம் பண்ற சார்.
என்ன?
ஆம்பளை பசங்களுக்கு சொல்லும் போது நீட்டா சொல்லி விட்டுற, லேடிஸ்க்கு சொல்லும் போது மட்டும் விட்டு விட்டா சொல்ற.
ஏய், அப்படிதான் நினைக்காத.
அது பின்னாலேயே சொல்லிட்டு.
பெண் குழந்தைங்க அறிவின் நுட்பமானவங்க.
அப்படியா?
ஆமா.
நீட்டா சொல்லு, அவளுக்கு சொல்ல சார்.
எது குழந்தை அப்புறம் சொல்லுவா.
ஆ
சொல்லுமா.
சொல்றேன் சார்.
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை பையனும் கற்கை நன்றே.
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புயினும் கற்கை நன்றே.
என்ன உங்க ஆளுக்கு டைபர் பூச்சா
பாருங்க சார், கிண்டல் பண்றான்.
ஏய்
சார்?
சார் தப்பு சார் இது.
அந்த திருக்குறளை தப்பா சொல்லுது சார்.
என்ன தப்பு சார் சொல்லி விடுறாங்க, ரைட் இது.
ஏய் அது திருக்குறளே தப்புடி.
ஏய், யாரோட மாட்டாதீங்க.
ஏய் திருக்குறள் அந்த மாதிரி சொல்லக்கூடாது. யாரு சார்?
குழந்தை சரியா சொல்லு.
அந்த திருக்குறள் தப்பா சொல்லுது, நான் கரெக்டா சொல்லட்டுமா?
உனக்கு தெரியுமா?
ஆ கடிக்கும் நண்டே கடிக்கும் நண்டே பிடிக்க போனால் விரலும் துண்டே.
சொல்லு பாக்கலாம். குழந்தை என்ன சரியா சொல்லு, முரண்பாட சொல்லிட்டு. அம்மா நீ சொல்லுமா ராஜா, எழுந்துருமா.
எழுந்துரு, பொறுமையா எழுந்துருமா. ஏ மச்சான்
சொல்றியா?
சொல்லுங்க சார்.
யாகவராயணம் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு.
யாகவராயணம் நாகாக்கு காவாக்கால் சோகாப்பல் சொல்லிழைக்கப்பட்டு.
Very good very good.
மச்சான் வாத்தியார் என்ன சொல்ற தெரிஞ்சா?
ஓய்
யாருக்கும் தெரியாத அந்த பொண்ணை காவாய் காவா சொல்றான். ஐயோ
பாவிங்களே பாவிங்களே, என் மானத்தையே வாங்கிட்டு போலிருக்கடா.
அதுக்கு தானே உசாரா மச்சான்.
சார் நீ தானே காவாய்க்கா காவாய்க்கா.
காவா இல்லடா, யாகவராயணம் நாகாக்கனா ஒரு மனிதனாக பிறந்தால் எதை காக்கிறோமோ இந்த நாவை காக்க வேண்டும்.
ஆ ஆ என்ன சார்?
இந்த நாவை அடக்கலன்னு வச்சுக்க, சொல் என்ற குற்றத்திற்கு அகப்படுவோம்.
அதாவது ஒரு பொருள் கொட்டிட்டா அள்ளிடலாம், ஒரு வார்த்தை விட்டா மீள முடியாது சார்.
ஆமா, மீள முடியுமா?
ஆ
அதுதான் பெரிய சொல்லுவாங்க, வார்த்தையை அளந்து பேசணும்னு சொல்லுவாங்க.
நீ காவாய்க்கா காவாய்க்கான்னு நான் அதான் காட்டி பார்த்தேன்.
ஏரியில மீன் பிடிக்கிற அந்த புத்தி தான் நுகரும்.
6 லட்சம் குத்தி ஏழை எடுத்துட்டு மது தந்து விட்டு சொல்றியா?
இருமான இருமான திருக்குறள் அருமை தெரியுதடா. இந்த உலகமே போற்றக்கூடிய ஒரு நூல் எதுனா திருக்குறள் தான்டா.
ஆ
பொதுமறை நூல், எல்லோரும் படிக்கக்கூடியதுதான்.
எனக்கு திருக்குறள் தெரியாதா?
தெரியுமா?
நான் சொல்லட்டுமா?
சொல்லு.
ஆட்டலில் ஆட்டல் மாவாட்டல் அவ்வாட்டல் ஓட்டலில் ஆட்ட
தீனி தீனி உனக்கு தெரியுமாடா?
சரி சார்.
சொல்லு.
தீனா சுட்ட பீடி உள்ளார மாறாது, நாவினா சுட்ட வாடாயி.
ஏ கேடி, நான் பீடி வடகடல சொல்லிட்டு இருக்க. என்ன செய்யற?
பல்ல பாத்தியா உனக்கு?
பள்ளிக்கூடம் விட்டு பள்ளிக்கூடம் விட்டுட்டு இப்படி போலான்னு.
ஏய் டேய் இங்க பாரு, திருக்குறள் சொல்ல குழந்தை உங்களை பார்த்து கேலி செய்யறாங்க. ஒரு எளிமையான கணக்கா சொல்லு பார்க்கலாம்.
சார் கணக்கா சார்?
ஆமா, கரைச்சி ஊத்திட்டு போறாங்க.
நான் கணக்கில் புலி சார். அது இல்லை சார், புலி சார். எதுல வேணாலும் கேளு, எப்படி வேணாலும் கேளு, எதுல இருந்து வேணாலும் கேளு சார், நான் ரெடி சார்.
ஒரு கிலோ மிளகாவை,
காஞ்ச மிளகாயா பச்சை மிளகாயா சார்? வாத்தியாரியா மாட்டிக்கிட்டு மாறா.
சூப்பர்.
ஏய் ஏடா கூட எந்த மிளகா இருந்தாலும் பரவாயில்ல, அதை இருவருக்கு பகிர்ந்து கொடுத்தால் என்ன வரும்?
அவங்க ரெண்டு பேருக்கு சீது வேதி வரும்.
இந்த ரெண்டு பேருக்கு வரலையே.
அவ்வளவு மிளகாய் துணை சீது பேத்த வரும் சார்.
ஏய் சாப்பிடுறத கேட்டேன், கணக்கு தானே கேட்டேன்.
கணக்கா அரை கிலோ சொல்லணுமா?
ஆளுக்கு அரை கிலோ வரும். ஆமா சரியா?
நாளைக்கு சொல்றேன்
பள்ளிக்கூடம் முடிந்தது,
சார். மத்தியானம் சோறு போடல சார்.
சோறு சார்.
இப்பதான் வேகுது.
எங்களை பார்த்தா தான் வேவும் சார். உங்களுக்கு
போங்க, எல்லாரும் சந்தோஷமா பொங்கலை கொண்டாடணும். சரியா?
கோயில் கொடுக்கலையா சார்?
ஏய் நாளைக்கு வரும்போது புது ட்ரெஸ் போட்டுன்னு வரணும். சரி? ம்
முதல்ல புது புது துணியா கொடுங்க. நீங்க இந்த மாதிரி பட்டுன்னு இல்லாத துணியா கொடுப்பீங்க.
ராஜா வருகிறது.
கரும்பு கரும்பு தோட்டு வச்சுட்டு வரேன்டா.
உங்க மட்டும் கட்டளை எடுத்து வச்சுக்கிறேன்.
ரெண்டு தானே எடுத்துன்னு வந்தோம்.
ரெண்டு சார்.
என்னப்பா
இதுக்கு மேல நீங்க திட்ட மாதிரி வச்சுக்க மாட்டேன் சார். நான் பொறுப்பா பொறுப்பா நடந்துக்கிறேன் சார்.
ஒழுக்கமா இருக்கிறீங்க? ஆமா,
காலைல எழுந்த உடனே பள்ளிக்கூடம் வந்துரு சார். வந்த உடனே பள்ளிக்கூடத்துல பெருக்கி வச்சுறேன், போர்டெல்லாம் துவச்சி டேட் போட்டு வச்சுறேன், தண்ணி கொண்டாந்து வச்சுறேன், கொம்பு வச்சாந்து வச்சுறேன் சார்.
நல்லது. ஆமா உண்மைதாம்மா.
சார் நம்ம தெரு தானே போறீங்க, இந்த பையனை விட்டு கொடுத்துட்டு போடா.
என்ன ராஜா? ஆமா வந்துடும் பாருங்க. வாத்தியாருக்கே வேலை விடுறாங்க பாருங்க.
தலைமையில தூக்கி போறேன்.
வாத்தியாருக்கு நீ எதுவும் பணிவிட வேலை செய்யாத
சைக்கிள் போகும்போது ஒரு மாட்டி போய் கராசனா என்ன?
ராஜா. இது மாதிரி இருக்கக்கூடாதுமா. நல்ல பிள்ளையா இருக்கு. நம்ம வாழ்க்கையில ஒழுக்கம் தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ஐயோ என்னத்துக்கு ஐஸ் வைக்கிறீங்க?
ஒழுக்கம் இல்லையேன்னு உயர முடியாது. சரியா? நீ நல்லா படிச்சு நல்லா ஒரு உத்தியோகத்தை வந்தாதான் உன்னை பெற்ற தாய் தந்தைக்கு பெருமை ராஜா.
சரி சார்.
நேத்து முருங்கை கேட்ட உடச்சு வந்திருக்க
அதானே கேட்ட ரெண்டு கத்த ஒத்தாந்து வச்சுக்கிறேன் பாரு.
ராஜா. வேர்க்கல வச்சு இருக்கியா?
பெஞ்சு கீழே வச்சுக்கிறோம் சார்.
நல்லா இருப்பீங்க ராஜா.
நல்லா ஓசிலேயே ஓபி அடிக்கிறேன் சார்.
துட்டு வாங்க மாட்டேன். அச்சா அடா
மச்சான் நேரம் ஆகி போச்சு. நேரம் போய் கருவச்சி துட்டு மல்லாடு பிடி துட்டு கத்துல குளிச்சுட்டு போலாம். வா மச்சான் போலாம்.
போலாம் வாடா.
டேய் பல்லா, டேய்
கூப்பிடுறாங்க.
ஏ பல்லா இல்லடா பல்லானி.
யாரு?
ஏய் யாரு கூப்பிட்டா?
உன்னதான்டா பல்லா.
மச்சான் எங்க ஆளு என்ன கூப்பிட்டு மாட்டா. நான் போய் பேசிட்டு வரட்டுமா? இங்க இருக்கணும், எட்டி பார்க்க கூடாது சரியா?
சார் போ. என்ன பண்ண போறீங்க?
நான் லவ் மேட்ரு பேசிட்டு வர்றேன்.
சரி பேசிட்டோம்.
இரு, பேசும்போது டவுச்சி ரவுச்சி போகுது.
கல்லு மூச்சு போட்டு மேடம் மானம் போடுவோம். சார்
ஓய் நம்ம போய் பேசிட்டு வரட்டா?
சார் சார் போடு.
ஏய் என்ன?
ஏய் யாரடா கை வச்சு கையெடு.
ஏய் என்னடியா?
என்ன என் மேல வந்து கை வைக்கிற?
என்ன?
ஏய் ஒரு ஸ்கூலுக்கு வரணும்னா முதல்ல எப்படி வரணும்? நீட்டா ட்ரெஸ் பண்ணிட்டு வரணும்.
போ.
நீ என்ன வெறும் டவுசர் மட்டும் போட்டு வந்துருக்கிற?
அவதான் போட்டு வருவேன்னா
அவதான் மாட்டாருவியா? என்னடா? ஏய் முதல்ல வாத்தியார் கூப்பிட்டாருன்னா எழுந்து நின்னு கை கட்டிட்டு பதில சொல்லணும்.
சொல்ல மாட்டேன்னா?
சொல்ல மாட்டியா?
சொல்ல மாட்டியா?
என்ன பண்ணலாம் இவன? ஏய் அது மட்டும் இல்ல, ஒரு வாத்தியார் கூப்பிட்டாருன்னா பதில சொல்லணும். ஒரு பெண்கள் வரிசையில நீ வந்து உட்கார கூடாது.
அப்படிதான் உட்காருவேன்னா உட்காருவியா?
அப்படிதான் உட்காருவியா?
ஏய்
ஏய் ஏய் ஏய் ஏய் போடா. ஏய்
போடுங்க போடுங்க.
ஒருத்த மேல கை வச்சாரா சும்மா அந்த சிங்கத்தை கலந்து விட்டா எனக்கு டீச்சர் ஆகி போச்சு.
விடாதடா,
வாய் நான் போய் அவளை டீல் பண்ணிட்டு வரேன்.
கிளம்புடா.
ஒருத்த என் பின்னால நின்று டவுச்சர் அவுத்துக்கோ. ஏய், யார் மேல கை வைக்கிறா?
என்ன உன் மேல கை வச்சா யாரு?
ஒருத்த ஐயா யார் தெரியுமா? ஒருத்த பொல்லாத லவுடி நானு.
ஏய், நீ யாரா வேணா இருந்துட்டு போ. நானு என் தங்கச்சி யாரு தெரியுமா? நாங்க ரெண்டு பேரும் ஹை கிளாஸ் ஃபேமிலிடா. ஆமா ஆமா ஆமா, லோ கிளாஸ்.
நீங்க ஹை கிளாஸ், நாங்க லோ கிளாஸ். அடி போடி மாமா கைவாத டீ கிளாஸ். வாத்தா யார் மேல கை? ஏய், வாத்தா வரியா?
யார் யார் யார்
தட்டு எங்க தட்டு நான் வாங்கி கொடுத்துறேன். நான் வாடி வாடி போலாம். மேல யார் மேல கை வைக்கிறா? ஐயோ, டவுச்சர் அவுத்துக்கிறா. ஏய், டவுச்சர் அவுத்து.
அந்த ஓட்டால மச்சான்.
ஏய், என்னடா சொல்லி விட்டாளுங்க?
ஐயோ, என்ன ரைஸ் மில்லு ஓடுற மாதிரி ஓடுதா?
மச்சா, என்னடா பல பல்லு கொட்டுதியா? ஐயா முன்னால வந்துறா. அடிக்கல புட்டுறா. நாங்க மத்த டவுச்சர் பிடிச்சி அவுத்துக்கிறேன்.
அவுத்து தானே சொன்ன, அவுத்துனா
நான் டவுச்சர் பிடிக்கிட்டா அவளை அடிக்கிட்டா. வாய் கொஞ்ச நேரத்துல டீச்சர் பட்டாளுங்க.
என்ன
டீச்சர் வரேன்னா நேரா போய் மலையாள குடிச்சு விட்டு கட்டில குடிச்சிட்டு போலாம்.
கரும்பை சொல்லிட்டு போலாம் போ.
வா மச்சான்.
கால பைரவனாடி எவர் அனைவரை எவரெல்லாம் உணர்ந்த முகமர கால பைரவனாடி. அத்தனை மூவரை கண்டு நடிக்கிறேன், அத்தனை மூவரை கண்டு நடிக்கிறேன். எட்டு சிரோகர விட்டு மடித்திட கால பைரவனாடி எவர் அனைவரை எவரெல்லாம் உணர்ந்த முகமர கால பைரவனாடி. எனக்கு எழுதின பலத்த வழிகளை, எனக்கு எழுதின பலத்த வழிகளை எனக்கு எதிரணி புரிகிற பரமதி கால பைரவனாடி எவர் அனைவரை எவரெல்லாம் உணர்ந்த முகமர கால பைரவனாடி. மலையாள பகவதி, மலையாள பகவதி, ஆதிபரா சக்தி, ஆதியாய் அனாதியாய் அறுவரை பொருளாய் ஜோதியாய் சுடராய் சூழ்விட விளக்காய் உத்தமர்கள் உள்ளத்திலே குடி கொண்டிருப்பவர் எவரோ அவரேனும் அழிவு ரட்சிப்பாகை. அஸ்தமிகா சக்தி, என்னிடத்தில சக்தி, எடுப்பேன் தொடுவான், தொடுப்பேன் தொடர்கதை, பாடல்லை பயிலல்லை, தோபமிடு தோபமிடி சாபமிடு சாபமிடு. எவனம் அஞ்சுகின்ற காரியத்தை செய்யும் என்றால் இந்த மேல் மலையாளத்திலே மந்திரவாதி கால பைரவர், கால பைரவர், கால பைரவர். ஈடு இணை யாரும் இல்லை, ஈடு இணை யாரும் இல்லை, எந்தனுக்கு எவரும் இல்லை. எனக்கு இருப்பவர் யார்? ஈடு இணை யாரும் இல்லை, ஈடு இணை யாரும் இல்லை, எந்தனுக்கு எவரும் இல்லை. எனக்கு இருப்பவர்.